ஒரு கண்ணகி. சிலப்பதிகாரம் எனும் செந்தமிழ் காப்பியத்தை சேர இளவல் இளங்கோவடிகள் எழுதிடும் முன்பே செவிவழி கதையாய் பழங்காலத்தில் பரவி சிறப்புற்று உலவிய கண்ணகியின் கதைக்கு சங்கத்தமிழில் சில புலவர்கள் படைத்துள்ள செய்யுள் மலர்களே தக்க சான்றாம். மலைத்தோள் படைத்தவனாம், மாலாது அள்ளி வழங்குவானாம், மயிலுக்கு பொன்னாடை பரிசாக தந்தவனாம், பேரறிவு பெருமக்கள் பாராட்டி புகழ்ந்துரைக்க பேகன் எனும் பெயர் படைத்த மன்னவனாம் அவன். கண்ணகி என்கின்ற கட்டழகு பெட்டகத்தை, கற்பின் திருவுருவை, கண்ணியத்து களஞ்சியத்தை கரம்பிடித்து இல்வாழ்வில் களிப்புற்று இருந்த பின்னர் மரம் விட்டு மரம் தாவும் குரங்கு மனம் கொண்டு விட்டான். மரம் விட்டு மரம் தாவும் குரங்கு மனம் கொண்டு விட்டான். பிற்றை நாளில் பழனி என்று ஆகிவிட்ட ஊர்தான் அற்றை நாளில் பொதினி என அழைக்கப்பட்டது. அங்கே பிற்றை நாளில், அதாவது இப்போ வந்து பழனின்னு இருக்கிறத அந்த காலத்துல பொதினின்னு இருந்தது. அங்கே ஆவியர் குடியிற் பிறந்த குறுநில மன்னர் மலரில் காவியத்தில் ஏறும் தலைவனாகும் பேறு பெற்றவன் தான் வையாவி கோப்பெரும் பேகன் எனும் வல்லாளவன். பகைவர்க்கு வளையாத வீரனாவான். வளமிகு பகுதியிலும் வீணாய் பொழிந்து வழிந்து களர்நில பகுதியிலும் பெருகு பெய்து மழையின் தன்மை போல் பாகுபாடின்றி கொடையளிக்கும் மனம் கொண்ட மன்னன் பேகனை குறித்து மழையின் தன்மை போல் பாகுபாடின்றி கொடையளிக்கும் மனம் கொண்ட மன்னன் பேகனை குறித்து கொடைமடம் படுத வல்லது. அது சங்கப்பாடல் ஒன்று. படைமடம் படான் என்று பரணராம் பெரும்புலவர் பாடி மகிழ்ந்தார். பார்புகழ் பெருமை இல்லத்தார்க்கு மட்டுமின்றி இருப்போர்க்கும் இனிய பரிசில் பல வழங்குவான் என்பதால் கொடைமடம் படுதல் என அதனை குறைத்து கூறினும், கொடைமடம் படுதல் என அதனை குறைத்து கூறினும் படைமடம் படாமல் பகைவர் தகுதியறிந்து போரிடுவான் என்று. தடைபடா தமிழருவி தமிழால் பரணர் கொடைமகன் சிறப்பை குன்றம் ஏற்றினார். வல்லூரை எதிர்த்து வண்ணக்கிளி வென்றது போல் நல்லூர் பரத்தை எனும் ஒருத்தி பேகனை வீழ்த்தி விட்டாள். வல்லூரை எதிர்த்து வண்ணக்கிளி வென்றது போல் நல்லூர் பரத்தை எனும் ஒருத்தி பேகனை வீழ்த்தி விட்டாள். விழி இரண்டை கணைகளாக்கி அவன் நெஞ்சில் தாக்கி மொழியினிலே தென்கலந்து தன் மடியமை ஆக்கி பன்னீரால் குளிப்பாட்டி பக்கத்தில் கிடத்தி வைத்தாள். கண்ணகியோ கண்ணீரால் நனைத்திட்டாள். கவலையே ஒரு வடிவானாள்.
ஜஸ்ட் இப்போ 2 நிமிஷம் ஆயிருக்கு. கண்டினியூ பண்ணவா அப்படியே? ஓகே.
எடுத்துரைத்து கபிலரிடம் தமிழ்கிழவர் தடுத்துரைத்தார். எடுத்துரைத்து கபிலரிடம் தமிழ்கிழவர் தடுத்துரைத்தார். பரத்தையின் தழுவல் விடுத்து விரைந்திடுக கண்ணகியால் வீட்டுக்கென்று வரைந்தளித்தார் சங்கப்பாடல் ஒன்று. இன்னாது இகுத்த கண்ணீர் நிறுத்தல் செல்வாள் அந்த பொன்மானின் துயருடைக்க புறப்படுக மன்னா என்றார். அருளாய் ஆகலோ கொடிதே என்று அவளுக்காக அன்பு காட்டாவிடில் அது மிக கொடியது என்றார் பரணர். அரிசில் கிழார் எனும் கவிஞரோ அவனை பார்த்து பரிசில் பெற வந்தவராயினும் அதனை விடுத்து கலாபத்தின் தோகையினும் கண்ணகியின் கூந்தலிலே கமல்மன புகையேறி களிப்புற்று அவள் கழுத்தினிலே மாலை சூடி கலந்து மகிழ ஒரு கணத்தினிலே புரவிகளை தேரில் பூட்டிடுக என்றார். ஒரு கணத்தினிலே புரவிகளை தேரினில் பூட்டிடுக என்றார். களிமையர் கலாவம் கால் குவித்து அன்ன ஒளிமன் கூந்தல் கமழ் புகை கொளியி தன் கமல் கோதை புனைய வன்பரி நெடுந்தேர் பூண்க நின் மாவே. அரிசில் கிழாரை அடுத்து பெருங்குன்றூர் கிழார் எனும் அன்னை தமிழ் என்ற பரும்புலவர் ஒருவர் ஆவியர் கோவே உன் ஆருயிர் கண்ணகியின் அல்லல் போக்கி அகமலர முகமலர அவளை அழைத்து வாழ்க்கை அளித்திட உடன் முன் வருவாயானால் நீ வழங்கும் பெரிய பரிசில் எமக்கு அதுவே ஆகும். அது மனம் பரிசில் ஆவியர் கோவே, அது மனம் பரிசில் ஆவியர் கோவே என்று அவன் முன் நின்று கருணை கேட்டார் கண்ணகிக்கு. அவன் முன் நின்று கருணை கேட்டார் கண்ணகிக்காக. புலவர்கள் உரைத்த மொழியால் தனது பொல்லாங்கு உணர்ந்து பூட்டினான் தேரினை பறந்தான் புயலாய் புதுவாழ்வு மீண்டும் பூத்தது என்று மதுமலர் மங்கை தென்றலாய் மாறினாள். குறிப்பு 1, 2, 3, 4, 5 புறநானூறு பாடல்கள் உள்ளவை. முறையே பரணர், கபிலர், பரணர், அரிசில் கிழார், பெருங்குன்றூர் கிழார் ஆகிய நால்வர் பாடிய பாடல்கள் 142, 143, 144, 146, 147. இந்த சங்க பாடல்களில் எல்லாத்துலையும் இளங்கோவடிகளுக்கு முன்னாடியே சிலப்பதிகாரத்தை
கண்ணகி கதையை சொல்லியிருக்காங்க.
சிலப்பதிகாரத்துல கண்ணகி கதையை பாவலர் பரணர்கள் பாடியுள்ளனர்.
பாடு.
நன்றி.
சூப்பர்.
சரித்திரம் படைப்போம், தமிழால் உலகை ஆள்வோம், தமிழால் உலகை வெல்வோம், சாதிக்கலாம், சரித்திரம் படைப்போம், தமிழால் உலகை வெல்வோம். சாதிக்கலாம், சரித்திரம் படைப்போம், தமிழால் உலகை வெல்வோம். அருமை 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 அருமை. நான் ஒன்றும் சூரியன் அல்ல, தினமும் காலையில் கிழக்கே தோன்றி மாலையில் மேற்கே மறைவதற்கு. நான் ஒன்றும் சூரியன் அல்ல, தினமும் காலையில் கிழக்கே தோன்றி மாலையில் மேற்கே மறைவதற்கு. நான் ஒன்றும் சூரியன் அல்ல, தினமும் காலையில் கிழக்கே தோன்றி மாலையில் மேற்கே மறைவதற்கு. நான் ஒன்றும் சூரியன் அல்ல, தினமும் காலையில் கிழக்கே தோன்றி மாலையில் மேற்கே மறைவதற்கு. அனந்து மாமாவுக்கு வணக்கம். கலைஞரின் சங்கத்தமிழ் அப்படிங்கிற புஸ்தகத்திலிருந்து, நூலிலிருந்து முரசு கட்டிலில் மோசுகீரனார், மோசுகீரனார்னு சொல்லி ஒரு சங்கப்புலவர் இருந்தார். அவரை பற்றி உண்டான பாடல். முரசு கீரனார், முரசு கீரனார். தும்பை மலரெடுத்து சரம் தொடுத்து தொங்கவிட்ட நீர்வீழ்ச்சி தாடி. தும்பை மலரெடுத்து சரம் தொடுத்து தொங்கவிட்ட நீர்வீழ்ச்சி தாடி. கம்பன் சோறுண்ணும் பழக்கத்தால் கடுகளவும் கட்டுக்குலையாத நெடுநல் மேனி. அம்பின் முனையும் தோற்றுவிடும்படியாக அழகான கூர்விழிகள். அதோ வருகின்றார் அமுத தாய்மொழியே, அமுத தமிழ்மொழியே அரும்புலவர் ஒருவிடத்து வருவது போல். மோசுகீரனார் என்பது அவர் பெயர். அவர் உடல் தழுவி வீசுகின்ற தென்றல் கூட தமிழாய் மணக்கும். மூவேந்தராம் சேர சோழ பாண்டியருக்கு இந்த பாவேந்தர் மீது தனி மதிப்பே உண்டென்பர். முடியேறி இருக்கும், முடியேறி இருக்கும் மும்மன்னர் தலையினிலே தமிழ் குடியேறி இருக்கும், குடியேறி இருக்கும் வரலாறு பல உண்டு இலக்கியத்தில். தமிழ்காக்கும் மூவரில் ஒருவன் தகடூர் எறிந்த சேரமான் இரும்பொறையாம். பதிற்றுப்பத்தில் 8ஆம் பத்து பாடி அவனை பாராட்டி மகிழ்த்த செயலுக்காக அவன் ஆண்டிருந்த நிலம் முழுவதும் கொடையாக அரிசில் கிழார், அரிசில் கிழார் எனும் புலவருக்கு பரிசனவே அறிவித்து அதனை பெற அவர் மறுத்திடவே அவரையே தனக்கு அறிவுரை கூறும் அமைச்சராக ஆக்கிக் கொண்டான். செந்தமிழ்வாள் வைத்திருந்த பாசத்தாலே செங்கோல் பிடித்திருந்த அவன் கையில் சில வேளை எழுதுகோலும் ஏறிக்கொண்டு சிறப்புமிகு இலக்கியங்கள் படைத்ததுவாம். முதுகவிஞர் மோசிகீரனார் மலர்குடத்தில் மதுவருந்த வருகின்ற வண்டே போல் மதிமன்னன் சேரமானை சந்திக்க அதிதொலைவு நடந்து வந்து அரசனது மாளிகையை அடைந்து விட்டார். அயருடனே மன்னன் உறங்குவது கேள்வியுற்று அவனை காண அரண்மனையில் காத்திருந்தார். அவருக்கும் ஓய்வு கொள்ள வேண்டுமென்றோர் உணர்வு. அதனாலே சுற்றுமுற்றும் பார்க்கலானார். அங்கோர் இடம் படுப்பதற்கு கிடைக்குமா என்று. வீர முரசம் வைக்கின்ற கட்டிலொன்று வெண்மலர்கள் நிறைந்தவாறு இருக்க கண்டார். குருதி வழியும் போர்முகத்தில் கொட்டுகின்ற அரசு வைக்கும் முரசு வைக்கும் கட்டில் என்று அறியாத புலவர் ஏறு கண்ணுறங்க வசதி என படுத்துக் கொண்டார். வெற்றிகொள் முரசு வீற்றிருக்கும் கட்டில் மீது வேறெவரும் படுப்பதினில் பெருங்குற்றம் என வேந்தர்கள் வெகுண்டெழுந்தது தலைதனையே வெட்டி வீழ்த்தும் காலம் அது. நீராட்டி எடுத்து வர வீரர் சிலர் அதை போராட்ட கள முரசை அகற்றியதால் விவரம் தெரியா வித்தகப் புலவர் அதில் விழிகளை மூடி உறங்கலுற்றார். வெகுதொலைவு நடந்த களைப்பில் உயர்வை முத்து உடலில் விளைய மிகு உறக்கம் கொண்டு விட்டார். மெய்மறந்து குரட்டை விட்டார். மயில் அனைத்து மஞ்சத்தில் கிடந்த மன்னன் துயில்கலந்து எழுந்து விட்டான். மாளிகையின் முன்புறத்தில் உலவுவதற்கு மாமன்னன் வந்தபோது வியப்புற்று முரசு கட்டில் அருகே விரைந்தான். அங்கு மோசிகீரனார் உறங்குதல் கண்டான். வாள் எடுத்து வந்திடவா அரசே என்று ஆள் ஒருவன் வணங்கி நின்றான். போர் முரசும் வைக்கின்ற கட்டில் மீது யார் ஒருவர் படுத்தாம் அவரை துண்டித்து உயிர் பறித்தல் ஒரு கண்டிப்பு ஆணையென இருப்பதாலே மண்டியிட்ட வீரன் மன்னனது கண்ணசைவை மரியாதையுடனே எதிர்நோக்கி கொண்டிருந்தான். அரசனின் விழிகள் நெருப்பை பொழியும், அவனது மொழியில் ஆத்திரம் வழியும் என்ற அந்த வீரன் நினைத்ததற்கு மாறாக எடுத்து வா விசிறியை என்றான் வேந்தன். காவலன் ஓடி கொண்டு வந்த கவரியினை கைகளில் ஏந்தி கவிஞர் மீது கனியுடன் வீசி பணிவிடை புரிந்தான். நனிமிகு புகழுடன் நாடாண்ட வேந்தன்.
களைப்பு நீங்கி புலவர் எழுகின்ற வரையில் கவரி வீசலை மன்னன் நிறுத்திவிடவில்லை. நெடுநேரம் கழிந்த பின்னர் எழுந்த புலவர் திடுமென குதித்தார் கட்டிலிருந்து. மன்னவனே, என்ன இது என துடித்தார். இந்த சின்னவன் பெற்ற பேறு என்றான் சேரன். அரசு ஆணையை அறிவேன், எனினும் முரசு கட்டிலிருந்து அறியாது படுத்தேன். ஆவி போக்கிடும் தண்டனையிலிருந்து என்னை கூவி எழுப்பி கொல்லுதல் விடுத்த கொற்றவனே தன் கையில் எனக்கு குளிர்சாமரம் வீசுகின்ற காட்சி என்னே என்றயர்ந்தார். தமிழுக்கு தொண்டு செய்தால் அந்த தமிழ் உள்ளளவும் வாழ்வோம் என்ற தன்னலத்தால் தமிழே வடிவாக என்னகத்தே வந்துள்ள தங்களுக்கு நான் செய்த தொண்டு இஃதென்றான் சேரன். தேன் பெய்த பழச்சாராய் பாட்டொன்றை பரிசாய் தந்தார் புலவர்.